ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி சூப்பரான ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முத்துச்செல்வன் வந்து அவங்க சாருவோட நிலைமைக்கு மகாலிங்கம் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையும் களமாக கண்டுபிடிச்சிருந்தாங்க. மகாலிங்கம் நான் பண்ணவே இல்லைன்னு சொல்லவும் அப்போ அதுக்குள்ளே ஆதாரத்தை எல்லாத்தையும் முத்துச்செல்வன் காட்டவும் மகாலிங்கத்தை கையும் களமாக பிடிச்சிருந்தாங்க. இதை பார்த்ததுமே மாயா அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாயா வந்து இந்த விஷயம் தெரிஞ்சதுமே நேராக அவங்க வீட்டுக்கு ஓடோடி வந்து இந்த விஷயத்தை பற்றி ஜானகி, ரமணி பாட்டி எல்லாருக்கிட்டையும் சொல்லவும் இது கேட்டதுமே பத்மா, பார்வதி எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ ஜானகி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன மாயா சொல்லிட்டு இருக்கிற, என்னால் நம்பவே முடியல, மகாலிங்கம் தன்னுடைய பொண்ணுன்னு கூட பார்க்காம அவன் அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கிறார் அப்படிங்கும்போது, ஆமா பெரியம்மா என்னால் கூட நம்பவே முடியல, முத்துச்செல்வன் சார் தான் இது எல்லாத்தையுமே வந்து கண்டுபிடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே ஜானகி அதிர்ச்சி அடைகிறாங்க. அதே நேரத்தில் அங்கே பசுபதி தான் காட்டுறாங்க. பசுபதிக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சு அவங்க வந்து புவனேஸ்வரி கிட்ட சொல்றதுக்காக ஓடோடி போறாங்க. புவனா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், என்னன்னா என்ன, எதுக்காக இப்படி ஆவேசப்பட்டு வந்துட்டு இருக்கிற, என்ன ஆச்சுது, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாமா இதை நம்ம கொஞ்சம் கூட நம்ம நினைக்கவே இல்லாத பிரச்சனை அப்படிங்கிறாங்க. என்ன நீ சொல்லிட்டு இருக்கிற, நீ சொல்றதை பார்த்தாலே ரொம்பவே எனக்கே பதட்டமா இருக்குது, என்ன விஷயம்னு சொல்லு அப்படிங்கும்போது, சாருவோட நிலைமைக்கு யார் தெரியுமா காரணம் அப்படிங்கும்போது, யாருன்னா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் மகாலிங்கம் தான் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே வந்து அப்படியே வந்து உறைஞ்சு போய் நின்றுட்டு இருக்கிறாங்க புவனேஸ்வரி. அண்ணா நீ என்ன சொல்லிட்டு இருக்கிற, மகாலிங்கம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாமா நம்ம கூடயே இருந்துகிட்டு என்ன காரியத்தை பண்ணியிருக்கிறான் பாத்தியா, அந்த மகாலிங்கம் தான் சாரோட கதையை முடிச்சிருக்கிறான் அப்படிங்கிறாங்க. என்ன நான் சொல்லிட்டு இருக்கிறேன், என்னால நம்ப முடியல அப்படிங்கும்போது, இங்க பாரு சாரு வந்து நம்மளை சந்திச்சு பேசிக்கிட்டு போனாலா, அதுக்கப்புறம் பார்த்தோம்னா சாரு வந்து தன்னுடைய லவ்வரை வந்து அவ பார்த்துருக்கிறா. என்ன நானே சொல்லிட்டு இருக்கிற, தன்னுடைய லவ்வரை பார்த்தாள் அப்படின்னு சொல்லும்போது, ஆமா சாரு வந்து யாரோ ஒரு பையனை லவ் பண்ணி இருக்கிறா, அதனால தான் அவன் அந்த கல்யாணம் வேண்டான்னு சொல்லி தடுக்கிறதுக்காக நம்ம கிட்ட வந்திருக்கிறா. ஆனா நம்மளும் வந்து ரகுராம பழி வாங்குறதுக்காக அந்த கல்யாணம் நடந்தே ஆகணும்னு சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாம அவ சாரு நம்ம கிட்ட வந்து இந்த கல்யாணத்தை நிறுத்தத்துக்காக எவ்வளவோ கெஞ்சினா, ஆனா நம்ம கேட்கல. ஏன்னா நம்மளுக்கு வந்து ரகுராம் குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக சாருவை நம்ம பயன்படுத்திக்கிட்டோம். ஆனா அவ சாரு வந்து அந்த பையனை லவ் பண்ணதுனால அவ அந்த பையனோட ஓடுறதுக்காக இருந்திருக்கிறா. இந்த விஷயம் மகாலிங்கம் தான் பார்த்துருக்கிறான். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா சாருகிட்ட அவன் எவ்வளோ எடுத்து சொல்லியிருக்கிறான் போலுக்கு. ஆனா சாரு வந்து கேட்கவே இல்லை. அதனால பார்த்தோம்னா சாரு காதலிச்ச அந்த பையனோட கதையும் முடிச்சிருக்கிறான். அதே நேரத்துல சாரு கதையும் முடிச்சிருக்கிறான். முடிச்சுக்கிட்டு அவ ரகுராம் சீனு வந்து இந்த மாதிரிக்கு பண்ணிட்டாங்கன்னு சொல்லிக்கிட்டு எல்லாமே லெட்டர் எழுதி வச்சு சாருவை அவன் தான் எல்லாமே பண்ணியிருக்கிறான் அப்படின்னு சொல்லவும் இதை கெட்டதுமே புவனேஸ்வரிக்கு தூக்கி வாரி போடுது. அண்ணா இதெல்லாம் என்னால் கொஞ்சம் கூட நம்பவே முடியல, அந்த மகாலிங்கம் எப்படி பிள்ளை பூச்சி கணக்காக இருந்துகிட்டு இவ்வளோ பெரிய காரியத்தை செஞ்சுக்கிட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரிக்கு அப்பாவி மாதிரிக்கு நடிச்சுட்டா இருந்த பாத்தியா அப்படின்னு சொல்லவும், ஆமாம்மா என்னால் கூட இப்போ கூட நம்பவே முடியல அப்படின்னு சொல்லவும், சரிதானா வா நம்ம போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பசுபதியும் வந்து மகாலிங்கத்தை பார்க்கறதுக்காக அங்கே ஸ்டேஷனுக்கு போறாங்க.
அப்போ மகாலிங்கத்தை லாக்கப்பில் போட்டு அடைச்சி வச்சிருக்கவும் அப்போ புவனேஸ்வரி பசுபதியும் வந்து மகாலிங்கத்திட்ட நாங்கள் ஒரு 5 நிமிஷம் பேசிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மகாலிங்கத்திட்ட பேசுறதுக்காக வராங்க. என்ன லிங்கம், நீங்கள் தான் இவ்வளோ பெரிய வேலையை செஞ்சுக்கிட்டு நல்லவன் மாதிரிக்கு வேஷம் போட்டு எப்படிலாம் நடிச்சீங்க, எங்களை கூட நீங்கள் ஏமாத்திட்டீங்களே அப்படின்னு சொல்லும் போது அப்போ மகாலிங்கம் சொல்கிறாங்க, ஆமாம்மா நான் தான் என் பொண்ணோட கதையை நான் தான் முடிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு மகாலிங்கம் வந்து ஆக்ரோஷத்தோட சொல்லவும், என்ன நடந்துச்சு, எதுக்காக அப்படி பண்ணினீங்க அப்படிங்கும்போது, என் பொண்ணு ஒரு பையனை லவ் பண்ணுனா, ஆனால் நான் வந்து அவகிட்ட ஏற்கனவே சொல்லிட்டேன், இந்த லவ்வை நான் ஏற்றுக்க மாட்டேன், நீ வந்து சீனுவை தான் கல்யாணம் பண்ணிக்கணும், ஏன்னா அப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டா தான் நம்மளுக்கு பல கோடி ரூபா சொத்து நம்மளுக்கு கிடைக்கும்னு நான் சாருக்கிட்ட எவ்வளோ எடுத்து சொன்னேன். ஆனால் சாருவும் சரின்னு தான் சொன்னான். ஆனால் கடைசி நேரத்தில் அவன் அந்த கல்யாணம் பண்ண மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு ஒரு முடிவுக்கு வந்துட்டா. அதுக்காக தான் உங்களை சந்திச்சிருக்கிறா, நீங்களும் மாட்டேன்னு சொன்னதுமே அவள் அந்த பையனோட ஓடுறதுக்காக இருந்தா. இதை நான் பார்த்துட்டேமா, நான் எவ்வளவு எடுத்து சொன்னேன், ஆனால் அவள் கேட்குற நிலைமையில இல்லை, அதனால தான் நான் என் கையாலேயே என் பொண்ணோட கதையும் அந்த பையனோட கதையும் நான் முடிச்சிட்டோமா அப்படின்னு சொல்லவும் இப்படி சொல்லிக்கிட்டு மகாலிங்க வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. இப்போ புவனேஸ்வர் சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, நீங்கள் சொன்னீங்கன்னா கூட நான் சாருக்கிட்ட நான் எப்படியாவது நான் பேசியிருப்பேன், ஆனால் இவ்வளோ பெரிய காரியத்தை நீங்களே வந்து செஞ்சிருக்கிறீங்களே, இதை நான் உங்ககிட்ட கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்கவே இல்லை, செஞ்சது மட்டும் இல்லாமல் கூடவே இருந்து எவ்வளோ நல்ல மாதிரிக்கு நீங்கள் வேஷம் போட்டிருக்கிறீங்க அப்படிங்கவும் உடனே மகாலிங்கம் வந்து அப்படியே அழுதுகிட்டே இருக்கும்போது உடனே வந்து போலீஸ்காரங்க சொல்கிறாங்க, சரிதான் நீங்கள் கிளம்புங்க, இன்ஸ்பெக்டர் வந்துட்டாக்கி அவ்வளோதான், அதனால எங்களை தான் திட்டுவாங்க, நீங்கள் இங்கேருந்து கிளம்புங்க அப்படிங்கவும் புவனேஸ்வரி பசுபதி அங்கேருந்து போகிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா மாயாவை தான் காட்டுறாங்க. மாயா வந்து அவங்க ரகுராமையும் சீனுவையும் பார்க்கறதுக்காக வரும்போது அப்போ உடனே வந்து முத்துச்செல்வன் அங்கே இருக்கிறாங்க. அப்போ மாயா வந்து முத்துச்செல்வன்ட்டு சொல்கிறாங்க, சார் நல்லபடியாக அந்த கேஸை வந்து நீங்கள் நான் விசாரிச்சுக்கிட்டு யார் குற்றவாளிங்கிற உண்மையை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டீங்க, உண்மையிலே நான் உங்களுக்கு thanks சொல்லணும் அப்படிங்கவும் எங்கள் பெரியப்பா கிட்ட இந்த விஷயத்தை பற்றி நான் சொல்லியிருந்தேன், எனக்கு கொஞ்சம் பேசுறதுக்கு மட்டும் அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ ஜானகி வந்துருந்தாங்க. பெரியம்மா நீங்களும் வந்துட்டீங்களான்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் மாயா, இந்த விஷயத்தை பற்றி உங்கள் பெரியப்பா கிட்ட சொல்லணும், அதுவும் நானே சொல்லணும்னு ஆசைப்பட்டேன் அப்படிங்கவும் சரிதான் பெரியம்மா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ரகுராமையும் சீனுவையும் பார்த்து இந்த விஷயத்தை பற்றி சொல்றாங்க. இதை கேட்டதுமே ரகுராமும் சீனுவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ இது எல்லா விஷயத்தையும் இந்த மகாலிங்கம் செஞ்சுக்கிட்டு நம்ம மேல பழைய தூக்கி போடுறதுக்காக இந்த மாதிரி எல்லாம் பண்ணியிருக்கிறானா, இவ்வளவு பெரிய மோசம் பண்ணுவான்னு சொல்லி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ முத்துச்செல்வன் சொல்றாங்க, சரி இதுக்கு மேல நீங்க பேசணும்னா நீங்க கோர்ட்ல வந்து பேசிக்கிடுங்க, நாங்க கோர்ட்டுக்கு நாங்க அழைச்சிட்டு போறோம் அப்படின்னு சொல்லவும் அடுத்தது வந்து உடனே ஜானகி வந்து மாயா கிட்ட சொல்றாங்க, அந்த மகாலிங்க பொண்ணுன்னு கூட பார்க்காம இந்த மாதிரிக்கு செஞ்சுக்கிட்டு உங்க பெரியப்பா மலையும் சீனு மலையும் இவ்வளவு பெரிய பழைய தூக்கி போட்டுட்டானா அவன் நல்லா இருப்பானா அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜானகி திட்டிட்டு இருக்கவும் அநியாயமா சாருவோட கதையை இப்படி முடிச்சுட்டானே, அவன் ஆசைப்பட்டபடியே வந்து சாருவை அவள் அவர் கூடயே அவன் சேர்த்து வச்சிருக்கலாம்ல, அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கலாம்ல, இப்படி பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜானகி திட்டிட்டு இருக்கவும் சரிதான் பெரியம்மா வாங்க நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்கு அழைச்சிட்டு போறாங்க. அப்போ பார்க்கும்போது அவங்க மாயாவோட லாயர் வந்து அவங்க எல்லாமே வந்து ஆதாரத்தோடு அவங்க கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் முத்துச்செல்வனும் இந்த கேஸை நம்ம எப்படிலாம் விசாரித்தோம், இது யார் குற்றவாளின்னு சொல்லிக்கிட்டு அவங்களும் எல்லா ஆதாரத்தையும் அவங்க நீதிபதி கிட்ட காட்டவும் அப்போ நீதிபதி வந்து பார்த்ததுமே மகாலிங்கம் தான் இந்த மாதிரிக்கு தப்பு பண்ணியிருக்கிறான், தப்பு பண்ணது மட்டும் இல்லாமல் அவன் பழைய தூக்கி ரகுராமலையும் சீனுமலையும் போட்டிருக்கிறான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கூடுதலாகவே உனக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு மகாலிங்கத்துக்கு கூடுதலாகவே தண்டனை கொடுக்குறாங்க.
ரகுராமும் சீனுவும் எந்த தப்புமே பண்ணலை, அவங்கள நிரபராதின்னு சொல்லிட்டு நான் வந்து தீர்ப்பு வழங்குறேன் அப்படின்னு சொல்லவும் இப்போ ரகுராமும் அவங்க சீனுவும் வரவும் உடனே பார்த்தோம்னா அவங்க சீனு வந்து மாயா கிட்ட சொல்கிறாங்க, மாயா நான் வந்து எவ்வளோ சந்தோஷமா இருக்குன்னு தெரியுமா, நான் உண்மையிலே செய்யாத தப்புக்கு நாங்கள் இப்படிலாம் கஷ்டப்பட்டுட்டோம் அப்படிங்கும் போது இப்போ முத்துச்செல்வன் வந்து ரகுராம் கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க, எங்களை மன்னிச்சிருங்க அப்படிங்கும்போது எதுக்கு சார் அப்படிங்கும்போது இல்லை நீங்கள் வந்து இந்த ஊரில் எவ்வளோ பெரிய மனுஷன், ஆனால் அதுன்னு கூட பார்க்காம நான் உங்களை அடித்தது தப்பு தான், ஆனால் என்ன பண்ணுறதுக்கு என்னுடைய வேலை அந்த மாதிரிக்கு இருக்குது, அதனால தான் நான் இந்த மாதிரிலாம் நான் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லவும் ஐயோ அதனால ஒன்றும் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் வந்து உங்கள் வேலையை தானே நீங்கள் செஞ்சீங்க, நீங்கள் இப்படி விசாரிக்க போய் தான் உண்மையான குற்றவாளி யாருன்னு சொல்லி உங்களால் கண்டுபிடிக்க முடிஞ்சது அப்படின்னு சொல்லவும் அப்போ அடுத்ததாக பார்த்தோம்னா முத்துச்செல்வன் வந்து நான் வந்த வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பும் போது அப்போ மாயாவும் ஜானகி தனா இவங்க எல்லாருமே வந்து முத்துச்செல்வனுக்கு ரொம்பவே நன்றி சொல்கிறாங்க. சார் நீங்கள் வந்து கரெக்டாக விசாரிச்சனால தான் உண்மையான குற்றவாளி யாருன்னு சொல்லி கண்டுபிடிக்க முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து ஃபர்ஸ்ட் உங்களை கூட நான் தப்பாக தான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கும்போது அப்போ முத்துச்செல்வன் சொல்கிறாங்க, ஃபர்ஸ்ட் என்ன எல்லாரும் அப்படிதான் நினைப்பாங்க, ஆனால் கடைசியில் என்கிட்ட வந்து இப்படி தான் வந்து எல்லாருமே நன்றி சொல்லிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லவும் என்ன பண்ணுறதுக்கு என்னுடைய வேலை அப்படி இருக்குது, அதனால நான் எல்லாருமே வந்து இந்த மாதிரி ஒரு கண்ணோட்டத்தெல்லாம் நான் பார்க்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லவும் இதனால எனக்கு நல்லதும் வரும் எனக்கு கெட்டது வரும், அது என்னுடைய டியூட்டி, அது எனக்கு பழகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துச்செல்வன் வந்து அங்கேருந்து கிளம்பி போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து ரகுராமையும் சீனுவையும் வீட்டுக்கு அழைச்சிட்டு வரவும் உடனே வந்து ரகுராமையும் சீனுவையும் வாசலே நிப்பாட்டி வைக்கிறாங்க. ரமணி பாட்டி ஜானகி இவங்க மேல ரொம்ப திருஷ்டி பட்டுருச்சுது, இப்போ திருஷ்டி சுத்தி அவங்கள வீட்டுக்கு அழைச்சிட்டு வாமா அப்படின்னு சொல்லவும் உடனே பார்த்தோம்னா அவங்க ஜானகியும் வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் திருஷ்டி சுத்திட்டு அவங்க வீட்டுக்குள்ள அழைச்சிட்டு வராங்க. உடனே பத்மா வந்து சீனு கிட்ட சொல்றாங்க, சீனு என்னை மன்னிச்சிரு சீனு அப்படிங்கும் போது அப்போ சீனு வந்து பத்மாவை போட்டு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஒரு பையன் கூட பார்க்காம என் மேலே நம்பிக்கை இல்லாமல் தானே நீ வந்து என்னை சாருவுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்காக இப்படிலாம் நீ பண்ணுன, ஆனால் என்னை கடைசி வரைக்கும் நம்பினது ஜானகி அத்தையும் அவ மாயாவும் தான், அவங்க என் மேலே வச்சிருந்த நம்பிக்கை கூட உனக்கு இல்லாமல் போச்சுதே, நீ ஒரு பெத்த தாய் தானே, ஆனால் உனக்கு என் மேலே நம்பிக்கை இல்லாமல் போச்சு அப்படிங்கவும் உடனே மணி சொல்கிறாங்க, அவளுக்கு அந்த சாருவை வந்து தன்னுடைய மருமகளாக ஆக்கணும்னு சொல்லிக்கிட்டு அவள் கண்ணை மறைச்சலா வச்சிருந்தா, அதனால தான் இப்படிலாம் பண்ணிட்டு இருந்தா அப்படிங்கவும் உடனே பார்வதியும் வந்து அவங்க சீனுக்கிட்ட மன்னிப்பு கேட்கும்போது உடனே சிவா வந்து திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க, நீ என்னடி மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கிற, பாத்தியா ஏதோ மாமா மாமான்னு சொல்லிட்டு இருப்பிய, உன் மாமா பண்ண வேலையை பாத்தியா, அவன் தப்பு பண்ணிட்டு அநியாயமா என் அண்ணன் மேலையும் சீனு மேலையும் இந்த மாதிரி பழைய சுமத்துனான நீ எப்படிலாம் பேசுன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்ப ரகுராம் சொல்றாங்க, இங்க பாரு சிவா, யாரை பத்தி எதுவும் சொல்லாத, ஃபர்ஸ்ட் உண்மையை சொல்ல போனா நான் வந்து மாயா கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கவும் இப்படி சொன்னதுமே வந்து ஜானகி மாயா எல்லாருமே அதிர்ச்சியோட பாக்குறாங்க. அப்ப மாயாவை பக்கத்துல வா அப்படின்னு ரகுராம் கூப்பிடும் போது அப்ப மாயா பக்கத்துல போறாங்க. என்னை மன்னிச்சிரு மாயா அப்படிங்கும்போது பெரியப்பா என்ன பெரியப்பா இப்படி பெரிய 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 வார்த்தையெல்லாம் சொல்றீங்க அப்படிங்கும்போது ஆமா நான் உண்மையிலே உங்ககிட்ட நான் மன்னிப்பு கேட்கணும், என்ன இருந்தாலும் சரிதான், நீ உன் புருஷன் மேல வச்சிருந்த நம்பிக்கை ஆனா நான் வைக்காம போயிட்டேன்னு, என்ன இருந்தாலும் சீனு மேல நான் அப்படி சந்தேகப்பட்டிருக்கவே கூடாது, யார் என்ன சொல்லியிருந்தாலும் சரிதான், நான் சீனுவை சந்தேகப்பட்டிருக்கவே கூடாது. ஆனால் சாரு சொன்ன ஒரு வார்த்தைக்காக நான் நம்பிட்டேனே. இந்த மாதிரிக்கு நான் நம்பினால தானே சீனுவுக்கு சாருக்கும் கல்யாணம் பண்ணுறதுக்காக நான் ஏற்பாடு பண்ணேனே. உன்னை பற்றி நான் நினைக்காம விட்டுட்டேனே, என்னை மன்னிச்சிரு மாயா அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே மாயா வந்து கண் கலங்கி பெரியப்பா அப்படிலாம் பேசாதீங்க பெரியப்பா அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சீனுவையும் மாயாவையும் பக்கத்தில் கூப்பிட்டு ரகுராம் அவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வைக்கிறாங்க. அடுத்ததான் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.